அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் பாலு.
வணக்கம் வேலு.
பாலு, மலர் மருந்துகள் ஏகப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்துதுன்னு சொல்கிறீங்களே, தியானம் செய்கிறதுக்கு மலர் மருந்துகள் உதவுமா?
என்ன வேலு திடீர்னு தியானம் யோகான்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்க பாலு, பேரன் பேத்திங்க படிக்கிற ஸ்கூலில் யோகா சொல்லித்தராங்களாம். அதெல்லாம் என்கிட்ட வந்து செஞ்சு காமிக்கிறாங்க. நானும் சின்ன வயசில் செஞ்சுருக்கேன், அப்புறம் விட்டுட்டேன். திரும்பவும் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நினச்சேன். மலர் மருந்துங்க அதுக்கு உதவியாக இருக்கும்னா அதை சாப்பிட்டு செய்யலாமே, அதுக்காக தான் கேட்டேன்.
வெரி குட் வேலு, சரியாக தான் யோசிச்சிருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயமாக மலர் மருந்து உதவி செய்யும். மனதை சரி செஞ்சாதான் தியானம் கைகூடும். மனதை சரி செய்யறதுக்கு அற்புதமான மருந்து மலர் மருந்து. அந்த வகையில் உங்களுடைய தியானத்துக்கு பயன்படுற சரியான மலர் மருந்தை நான் சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க பாலு. என்ன மலர் மருந்து சாப்பிட்றது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
வேலு, தியானம் செய்யறதுக்கு உங்களுக்கு எது எது தடையாக இருக்குது, என்ன மாதிரி எண்ணங்கள் தடையாக இருக்குது அப்படிங்கிறத விவரமாக சொன்னீங்கன்னா சரியான மலர் மருந்தை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன்.
முதல் காரணமே இந்த சோம்பல் தான் பாலு. காலையில் நேரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ராத்திரி போய் படுப்பேன். ஆனால் காலையில் அலாரம் அடிச்சதுன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கண்ணை மூடுவோம் அப்படின்னு நினச்சி படுப்பேன். அப்புறம் பார்த்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓடி போயிடும். அப்புறம் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு அப்படியே நேரம் ஓடி போயிடுது.
இது தவிர வேற என்ன பிரச்சனை?
ஒரு யோகாசனத்தை மூச்சு பயிற்சியை காலையில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பேன். சரி, காஃபி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அப்புறம் மருமக டிஃபன் கொடுத்ததும் மனசு மாறிடும். சரி, சாயந்தரம் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பேன். பேர பிள்ளைங்க சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவங்களோட விளையாண்டுக்கிட்டு அப்படியே நேரத்தை கழிச்சிட்டு இப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இது ஒரு பிரச்சனை.
வேலு, இந்த சோம்பல், தள்ளி போடுற மனநிலை, இதுக்கெல்லாம் அருமையான மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ் தான். இந்த ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மருந்தை கட்டாயம் நீங்கள் சாப்பிடணும். அது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேற என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லுங்க.
பலே, எப்படியோ கட்டுப்பாடாக ஒரு முடிவோடு உக்காந்து கண்ணை மூடி மனசை அமைதிக்கு கொண்டு வரலான்னு முயற்சி செய்வேன். ஆனால் அது என்னடானா கண்ணாபின்னான்னு ஓடுது, ஓட்டமாக ஓடுது. ஒரு வினாடி வீட்டில் இருக்குது, அடுத்த வினாடி மலேசியாவுக்கு போகுது, அப்புறம் அமெரிக்கா, ஜப்பான், சந்திர மண்டலம், இப்படி ஆகாயத்தில் பறக்க ஆரம்பிச்சிருது. கனவு உலகத்தில் மிதக்குதே ஒழிய அடங்கி அமைதியாக இருக்க மாட்டேங்குது.
வேலு, இந்த கனவுலக மனநிலையை நிகழ்காலத்துக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதமான மலர் மருந்து கிளமாட்டிஸ். நீங்கள் இந்த ஸ்க்லராந்தஸ் மருந்தோட கிளமாட்டிஸையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிகழ்காலத்தில் இருக்கலாம், தியானமயமாக ஆயிடலாம்.
அப்புறம் பாலு, தியானம் செய்யலாம்னு உக்காந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது, என்னமோ அரை மணி நேரம் ஆயிட்ட மாதிரி இருக்கும் மனசில். ஒரு அவசரகதியான மனநிலை வந்துடும். ஒரு பரபரப்பு, உடனே எந்திரிக்கணுங்கிற எண்ணம் வரும். அமைதியாக ஒரு இடத்துல பொறுமையாக உட்காரத்துக்கே அந்த மனசு விட மாட்டேங்குது. இதுக்கு என்ன மருந்து சாப்பிட்லாம்?
இந்த பரபரப்பு அவசரகதி மனநிலைக்கு இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற மலர் மருந்து தான் சரியான மருந்து. இது வேற ஒன்றும் இல்லைங்க வேலு, நம்ம ஊரில் தெருவோரத்தில் கூட இருக்கும். காசி தும்பைன்னு இதுக்கு பேர். இதை வந்து பால்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. பால்சம்னா நிறைய பேருக்கு தெரியும். இந்த மருந்தை முத சொன்ன ரெண்டு மருந்தோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நேரம் அமைதியாக பொறுமையாக உட்காந்து தியானம் செய்யலாம்.
அடுத்ததாக முக்கியமான ஒரு பிரச்சனை, தியானம்னு உக்காந்துட்டா ஒரே மாதிரி எண்ணம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. அதை மாற்றவே முடியல. இதுக்கு ஒரு நல்ல மருந்தாக சொல்லுங்க பாலு.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் healing வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
வேலு, திரும்ப திரும்ப ஒரே எண்ணம் வந்தால் அதுக்கு சரியான மலர் மருந்து ஒயிட் செஸ்னட் தான். ஸ்க்லராந்தஸ், கிளமாட்டிஸ், இம்பேஷன்ஸ் இதோட ஒயிட் செஸ்னட்டையும் சேர்த்து சாப்பிடுங்க. இதை ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதை பார்த்துட்டு தேவைப்பட்டால் வேறு மருந்து சொல்கிறேன்.
சரிங்க பாலு, அப்படியே செய்கிறேன். இந்த மருந்துங்களை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
இந்த நாலு மருந்தையும் லிக்விடாக வாங்கிக்கோங்க. ஹோமியோபதி கடையிலையோ அல்லது நம்ம ஸ்ரீநிலையத்திலேயோ வாங்கிக்கோங்க. காலை மாலை தியானத்தில் உட்காரத்துக்கு முன்னாடி கால் டம்ளர் தண்ணியில் ஒவ்வொரு மருந்துலையும் அஞ்சு அஞ்சு சொட்டு கலந்து குடிச்சிட்டு தியானத்தில் உட்காருங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க பாலு. இன்றைக்கே மருந்தை வாங்கி உடனே பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறேன்.
என்ன வியூவர்ஸ், வீடியோ முழுமையாக பார்த்தீங்களா? உங்களுக்கும் தியானம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் இந்த மலர் மருந்துகளை சாப்பிட்டுட்டு தியானத்தில் உட்காருங்க. ஏற்கனவே இருந்ததை விட நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ல பகிர்ந்துக்குங்க. மேலும் மற்றவங்களுக்கு அது உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.